வணக்கம் நேயர்களே, இது சானல் ஜி. இன்றைய நிகழ்ச்சியில் நலம் தரும் திருத்தலம், திருத்தல பயண குறிப்புகள். படைப்பு விசு அய்யர்.
நலம் தரும் திருத்தலம். ஒரு திருக்கோயிலில் அம்பாள் சமேதராக ஒரு சிவலிங்க மூர்த்தம் இருக்கும் என்பதை பொதுவாக எல்லா சிவாலயங்களிலும் நாம் பார்த்து தரிசித்து மகிழ்ந்து இருப்போம். பல பிரசித்தி பெற்ற கோவில், திருமுறை பாடல் பெற்ற தலங்கள், வைப்பு தலங்கள் என எல்லா ஆலயங்களிலும் இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த வாரம் சிந்திக்க வரும் திருக்கோயிலில் இரண்டு சிவலிங்க மூர்த்திகள், இரண்டு அம்பாள் சன்னதிகள் என ஒரே திருக்கோயிலில் அமைந்து இருக்கிறது. இந்த வார பதிவில் இடம்பெறும் பாடல் பெற்ற நலம் தரும் திருத்தலம், அதுவும் சென்னைக்கு பக்கத்தில் என்றால் இவ்வளவு பக்கத்தில் இருந்து நம்மால் பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கமும் வருத்தமும் ஆன்மீக நாட்டம் உள்ளவர்களுக்கு வர தானே செய்யும். சரி, அந்த திருக்கோயிலுக்கு வாசக அன்பர்களை இப்பதிவின் வழியே அழைத்து செல்வோம். சென்னைக்கு அடுத்த காஞ்சிபுரத்திலிருந்து கலவை செல்லும் வழியில் 15வது கிலோமீட்டரில் உள்ளது திருப்பனங்காடு என்ற திருத்தலம். காஞ்சிபுரத்தில் இருந்து பேருந்து வசதி கொண்ட இந்த திருத்தலத்திற்கு பேருந்து நிறுத்தத்தில் இருந்து கோவில் முகப்பு வரவேற்க சுமார் 2 கிலோமீட்டர் சென்றால் திருக்கோயிலை அடையலாம். இந்த திருத்தலத்தின் திருமுறை பெயர் வன்பார்த்தான் திருப்பனையூர். இன்றைய நாளில் திருப்பனங்காடு என்று அழைக்கப்படுகிறது. தொண்டை நாட்டு திருத்தல வரிசையில் 9வது திருமுறை தலமாக அமைந்துள்ளது. பனை மரத்தை திருத்தலமாக கொண்ட திருத்தலத்தில் இதுவும் ஒன்று. இந்த திருக்கோயிலில் எதிரில் உள்ள குளம் பெரியது. சுமார் 200 அடி நீளம் உள்ள திருக்குளம் முழுவதும் தாமரை மலர்களால் நிறைந்து உள்ளது. இத்தனை பெரிய தாமரை குளம் இங்கே இருப்பது ஆச்சரியமாகவும் மனதுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். அஷ்டமத்து சனி, ஏழரை சனி அல்லது சனி திசை இது போல நடப்பவர்களுக்கு வரும் துன்பம் களைய இந்த திருக்கோயிலை தான் தேர்வு செய்வோம். இது போல சனியால் ஏற்பாடும் தொல்லைகள் குறைய, நிலையான மகிழ்ச்சி பொங்க உங்கள் நம்பிக்கைக்குரிய சோதிடரின் ஆலோசனைப்படி இங்கே வழிபாடு செய்வது அவசியம். ராசி மண்டலத்தை கடக்க சனி பகவானுக்கு 30 ஆண்டுகள் ஆகிறது. இந்த கால கட்டத்தில் எல்லோருக்கும் ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அல்லது சனி திசை என ஏதாவது ஒரு பாதிப்பில் இருந்து சிக்காமல் தப்ப முடியாது. இந்த திருக்கோயிலில் சனி பகவான் தனியாக கோவிலுக்கு வெளியே இருப்பது ஒரு சிறப்பு அம்சம். அதுவும் வன்னி மரத்து விநாயகருக்கு நேர் பின்புறம் அமர்ந்த கோலத்தில் இருப்பது சனியால் வரும் பிரச்சனையை குறைத்து விடும் என்பதை சொல்லாமலே புரிந்து கொள்ள முடியும். வன்னி மரத்தின் நிழலில் வீற்றிருக்கும் விநாயகர் பின்புறம் உள்ள இந்த அம்சம் வேறு எந்த திருக்கோயிலிலும் காண முடியாது.
விநாயகரை வலமாக சுற்றி வந்து வழிபாடு செய்யும் போது அது சனி பகவானுக்கும் சேர்த்து செய்வது போல அமைந்து விடுகிறது. திருவன்பார்த்தான் பனங்காட்டூர் என்ற திருத்தல பெயர் கொண்ட இந்த திருத்தலத்தின் இறைவன் பெயர் தாலபுரீஸ்வரர் என்ற ஒரு மூர்த்தமும் கிருபநாதேஸ்வரர் என்ற ஒரு மூர்த்தமும் இரண்டு சிவலிங்க மூர்த்தங்கள், இரண்டு கொடி மரங்கள் மற்றும் அமிர்தவல்லி மற்றும் கிருபாநாயகி என்று தெற்கு பார்த்து அமைந்த இரண்டு அம்பாள் சன்னதியும் உண்டு. பனை மரக்காடாக இருந்தமையால் இந்த பகுதி பனங்காடு, தாளவனம் என்று பெயர் பெற்றது. பனங்காட்டிற்கும் வன்பாக்கத்திற்குமாயிருப்பவன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் இறைவன் அருளிப்பாடு செய்தமையால் இந்த திருத்தலத்திற்கு வன்பார்த்தான் பனங்காட்டூர் என்ற திருமுறை திருத்தல பெயர் அமைந்துள்ளது. வன்பாக்கம் என்ற ஊர் இந்த திருத்தலத்திற்கு அருகே உள்ளது. அது இப்போது வெம்பாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போது இத்தலம் திருப்பனங்காடு என்ற பெயரில் விளங்குகிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இறைவன் கட்டமுது உணவளித்த வரலாறு இத்தலத்தின் சிறப்பாக சொல்லப்படுகிறது. அகத்தியர் பூஜித்த தாலபுரீஸ்வரர் என்ற லிங்க திருமேனியும் அகத்தியரின் சீடரான புலத்தியர் தாம் பூஜித்த கிருபாநாதேஸ்வரர் என்ற லிங்க திருமேனியையும் இங்கே காண முடிகிறது. இந்த திருக்கோவிலை புதுப்பித்து கட்டிய தேவகோட்டை ஏகப்ப செட்டியார் திருவுருவச் சிலையும் இத்திருக்கோவிலில் அமைந்துள்ளது. பனை மரத்தை ஸ்தல மரமாக கொண்ட இந்த திருத்தலத்தில் பனம்பழம் நிவேதனமாக படைக்கப்படுகிறது. தென் திசை வந்த அகத்தியர் பெருமான் இந்த திருத்தலத்திற்கு வருகையில் முனீஸ்வரர் அடையாளம் காட்டிய லிங்க திருமேனியை வழிபட்டு அபிஷேக ஆராதனை செய்ய இறைவனார் ஏற்படுத்தி தந்த திருக்குளத்தில் அபிடேக ஆராதனை செய்து நிவேதனத்திற்கு பழம் கிடைக்குமா என எதிர்பார்த்த நிலையில் இறைவனார் பனம்பழத்தை உதிர்த்தார். அந்த பனம்பழமே நிவேதனமாக படைத்து அகத்தியர் வழிபட்டார். இன்றும் கூட குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இங்கே பனம்பழம் படைத்து அதை உண்டு குழந்தை பேறு பெற்று விளங்குகின்றனர். சனி பகவானால் பாதிப்பு உள்ளவர்கள் குழந்தை பேறு வேண்டுபவர்கள் அவசியம் இந்த நலம் தரும் திருத்தலத்தை வழிபட்டு வணங்கி வாழ்வில் நலமும் நிலைத்த மகிழ்ச்சியும் பெற்று உயர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். இது போன்ற பாதிப்பு எதுவும் இல்லாதவர்களும் வாழ்வில் ஒரு முறையாவது இது போன்ற அதிசயம் நிறைந்த திருத்தலங்களை தரிசித்து அவரவர்கள் நம்பிக்கைக்குரிய சோதிடர்களின் ஆலோசனைப்படி வழிபாடு ஏற்றி வாழ்வில் நலம் பெற வேண்டுகிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.